அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி ஸ்ரீரங்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய அற்புதங்கள் பற்றியும் மேலும் திருச்சி ஸ்ரீரங்கநாதருடைய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் ரகசியங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தரும். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவானது பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த திருச்சி ஸ்ரீரங்க பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னா கோவிந்தா கோவிந்தா என்று கமெண்ட்ல மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் தமிழகத்தின் மிக உயர்ந்த கோபுரம் கொண்ட ஆலயமாகவும் திகழ்வது ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தில் மேலும் பல பெருமைகளும் சிறப்புகளும் இருக்குதுங்க. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையான கோவில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவில்ங்க. இந்த கோவில் பூலோகத்தின் வைகுண்டமாக போற்றப்படுதுங்க. மூலவர் அரங்கநாத பெருமாள் தவிர கோயில் வளாகத்தில் வேறு பல சன்னதிகளும் மற்றும் ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று உப சன்னதிகளும் இருக்குதுங்க. இந்த கோவிலுடைய வரலாறு என்னங்கிறது தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. ஸ்ரீரங்கத்தில் ஓடும் காவிரி ஆற்றுக்கு நடுவே இருக்கும் தீவு ஆகிய அரங்கத்தில் இறைவன் கோவில் கொண்டுள்ளதால் திருவரங்கம் என இத்தலம் அழைக்கப்படுதுங்க. இக்கோவிலின் இறைவனாகிய பெருமாள் ரங்கநாயகர் எனவும் தாயார் ரங்கநாயகி எனவும் அழைக்கப்படுறாங்க. புராணங்களின்படி ராவணன் வதத்திற்கு பின்பு அயோத்தியின் மன்னனாக ஸ்ரீராமர் முடிசூடும் விழாவிற்கு வருகை தந்த விபீஷணனுக்கு ஸ்ரீ நாராயணனின் சிறிய சிலையை ராமர் பரிசளித்தாருங்க. அதை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு திரும்பும் வழியில் இறை வழிபாடு செய்ய விரும்பிய விபீஷணன் இடையன் உருவிலிருந்து விநாயகரிடம் நாராயணனின் சிலையை கொடுத்து அதை எக்காரணம் கொண்டும் கீழே வைக்கக்கூடாது என கூறி காவேரி நதி தீர்த்தத்திற்கு சென்றான் விபீஷணன். விபீஷணன் வருவதற்கு நேரம் ஆகியதால் அச்சிலையை கீழே வைத்து சென்று விட்டார் விநாயகப் பெருமான். பிறகு வந்த விபீஷணன் நாராயணனின் சிலை கீழே வைக்கப்பட்டிருப்பதை அறிந்து அதை அகற்றுவதற்கு முயற்சித்தான். அப்போது நாராயணன் அசரீரியாக தான் இங்கேயே இருக்க விரும்புவதாக விபீஷணரிடம் கூறினாருங்க. ஆனால் விபீஷணனுக்கு வாக்களித்தது போலவே அவனது இலங்கை நாடு இருக்கும் தெற்கு திசையை பார்த்து தான் வீற்றிருப்பதாகவும் கூறினாருங்க. அப்போது இப்பகுதியை ஆண்ட தர்மவர்ம சோழன் ரங்கத்தாருக்கு ஆலயம் எழுப்பினாருங்க. சில காலங்களில் அது காவிரி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால ஆற்று மணலில் முற்றிலும் புதைந்து போனதுங்க. பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதரின் கோவில் எங்கிருக்கிறது என்பதை தினந்தோறும் ஆற்று பகுதிக்கு வந்து தேடலானாங்க. அப்படி ஒரு முறை இங்கு வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்தில் இருந்த மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அம்மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்து கொண்டிருந்ததுங்க.
இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால கிளிச்சோழன் என அந்த சோழ மன்னன் அழைக்கப்பட்டாங்க. இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலான இந்த கோவில் பல சிறப்புகளை தன்னகத்தில் கொண்டதுங்க. சோழர்கள், பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், விஜயநகர பேரரசர்கள் என பல அரச வம்சங்களால் இக்கோவில் சீர் செய்யப்பட்டு கட்டப்பட்டதுங்க. பதினான்காம் நூற்றாண்டில் டில்லி சுல்தான்களால் இந்த ரங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்டதுங்க. பரப்பளவில் இந்திய அளவில் மிக பெரிய கோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் தாங்க. உலகளவில் இரண்டாவது பெரிய விஷ்ணு கோவில்னு சொல்லலாங்க. இந்திய கோவில்களிலேயே மிக உயரமானதாக இருக்கும் இக்கோவிலின் கோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அனைவரின் முயற்சியாலும் கட்டி முடிக்கப்பட்டதுங்க. இக்கோவிலில் தான் திருவில்லிபுத்தூரில் பிறந்து கோதை என்று அழைக்கப்பட்ட ஆழ்வார்களில் ஒரே பெண்ணான ஆண்டாள் அரங்கனுள் ஐக்கியமானாங்க. இந்த கோவிலில் ஸ்ரீ ராமானுஜனரது திருவுடல் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பச்சை கற்பூரம் சாற்றி பாதுகாக்கப்படுதுங்க. இங்கு கம்பராமாயண மண்டபம் இருக்குதுங்க. இங்குதான் கவி சக்கரவர்த்தி கம்பன் தன் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்து அந்த நரசிம்ம மூர்த்தியாலேயே பாராட்ட பெற்றாருங்க. இந்த கோவிலின் இறைவனான ரங்கன் மீது தவிர பக்தி கொண்ட டில்லி சுல்தானின் மகள் இக்கோவிலுக்கு வந்து ரங்கனை தரிசித்த போது அங்கேயே தன் உடலை நீத்து ரங்கனில் ஐக்கியமானாங்க. எனவே அவள் துலுக்க நாச்சியார் என அழைக்கப்பட்டு வழிபடப்படுகிறாங்க. இந்த கோவிலின் இறைவனான ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீதேவி ஆகிய லட்சுமி மற்றும் ஆண்டாளுடன் காட்சியளிக்கிறாருங்க. மேலும் நவகிரகங்களில் சுக்கிரனின் அம்சம் பொருந்தியவராக இவர் கருதப்படுவதால் சுக்கிரன் பரிகார தலமாகவும் இக்கோவில் விளங்குதுங்க. இங்கிருக்கும் சங்கரத்தாழ்வார் சந்நிதியில் வழிபட்டால் நம்மை அண்டியிருக்கும் துஷ்ட சக்திகள், துரதிர்ஷ்டங்கள் மற்றும் நோய் நொடிகள் நீங்குவதாக கூறப்படுதுங்க. மார்கழியில் வரும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் இக்கோவிலில் சொர்க்கவாசல் திறந்து அதில் பங்கேற்று வழிபட பல லட்சக்கணக்கில் பக்தர்கள் கூடுவது சிறப்பு அம்சமாகுங்க. இங்கு நடைபெறும் பகல் பத்து ராப்பத்து விழா சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. மிக சிற மிகச்சிறந்த சிற்பங்களை கொண்ட இக்கோவில் ஐநா சபையின் யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரியம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் கொண்ட இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. பெருமாள் கோவிலில் ஏழு ஆச்சாரியார்களுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளதுங்க. அவை ராமானுஜர், பிள்ளை லோகாச்சாரியார், திருக்கச்சி நம்பி, கூரத்தாழ்வான், வேதாந்த தேசிகர், நாதமுனி பெரியவாய்ச்சான் பிள்ளை. ஸ்ரீரங்கம் ஆலயத்தில் உள்ள தாயார் சந்நிதியில் வருடத்திற்கு ஏழு உற்சவங்கள் நடைபெறுங்க. அவை கோடை உற்சவம், வசந்த உற்சவம், ஜேஷ்டாபிஷேகம், நவராத்திரி ஊஞ்சல் உற்சவம், அத்யயன உற்சவம், பங்குனி உத்திரம்.
ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் வருடத்திற்கு ஏழு முறை மட்டும் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருள்வாருங்க. அந்த விழாக்கள் விருப்பம் திருநாள், வசந்த உற்சவம், விஜயதசமி, வேடுபரி, பூபதி திருநாள், பாரிவேட்டை, ஆதி பிரம்மோற்சவங்க. சந்திர புஷ்கரணியில் ஆறு முறை, கொள்ளிடத்தில் ஒரு முறை என மொத்தம் ஏழு முறை ஸ்ரீரங்க பெருமாள் தீர்த்தவாரி கண்டருள்வாருங்க. விருப்பன் திருநாள், சித்திரை, வசந்த உற்சவம், வைகாசி பவித்ரோற்சவம், ஆவணி ஊஞ்சல் உற்சவம், ஐப்பசி அத்தியன உற்சவம், மார்கழி பூபதி திருநாள், தை பிரம்மோற்சவம், பங்குனி. நம்பெருமாள் வருடத்திற்கு ஏழு முறை மட்டுமே திருக்கோவிலை விட்டு வெளியே எழுந்தருளுவாருங்க. சித்திரை, வைகாசி, ஆடி, புரட்டாசி, தை, மாசி, பங்குனி. ரங்கநாத பெருமாளுக்கு ஏழு நாச்சியார்கள் இருக்கிறாங்க. ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்கநாச்சியார். ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள் திருமுக மண்டலம் உள்ள தென் திசையில் ஏழு கோபுரங்கள் இருக்குதுங்க. அவை நாழிகேட்டான் கோபுரம், ஆரியப்படால் கோபுரம், கார்த்திகை கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம் ஒன்று, தெற்கு கட்டை கோபுரம் இரண்டு, ராஜகோபுரம். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்குங்க. இந்த கோவிலுடைய சிறப்புகள் குறித்து பார்க்கலாங்க. திருச்சிராப்பள்ளி நகருக்கு வடக்கே சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆறு மற்றும் கொள்ளிடம் ஆற்றுக்கு இடையில் உள்ள தீவு போன்ற பகுதி ஸ்ரீரங்கம். பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ஆழ்வார்கள் பாடிய நூற்றி எட்டு வைணவ தலங்கள்ல முதன்மையானதும் தலை சிறந்ததாகவும் கருதப்படுது. இருபத்தி ஒரு கோபுரங்களும் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவும் கொண்டு இந்த பிரம்மாண்ட கோவில் உலகின் இரண்டாவது பெரிய கோவில் என்று சொல்லப்படுதுங்க. இங்கே முதலில் சோழ மன்னன் தர்மவர்மனால் கட்டப்பட்டதாகவும் காவேரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது இந்த கோவில் மணலால் மூடி போனதாகவும் சொல்றாங்க. பின்னர் முற்கால சோழ மன்னர் கிள்ளிவளவன் கோவில் வளாகத்தை இன்று மீண்டும் கட்டினார் என்று சொல்லப்படுதுங்க. வைணவ ஆலயங்களிலேயே வருடத்தில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் திருவிழா நடைபெறும் ஒரே கோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் தாங்க என்று பக்தர்கள் சொல்றாங்க. உலகில் பல்வேறு இடங்களில் இருந்து வைகுண்ட ஏகாதசி நாட்கள்ல மட்டும் தோராயமாக பத்து லட்சம் பக்தர்கள் இங்கே தரிசனத்திற்காக வராங்க. கோவிலில் கொடுக்கப்படும் பிரசாதம் இன்றும் பாரம்பரியம் மாறாமல் சமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கப்படுதுங்க. கலாச்சாரம் பண்பாடு மாறாமல் இந்த கோவில் இருப்பதால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு விருது வழங்கி சிறப்பித்துள்ளதுங்க. இந்த கோவிலில் கலை அருங்காட்சியகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதில் விஷ்ணுவின் தந்த சிற்பங்களும் பதினேழாம் நூற்றாண்டில் மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களின் உருவங்களும் இருக்குதுங்க. இதில் மராத்திய காலத்து பாவை விளக்குகள் மற்றும் முற்கால ஆடைகளும் முத்துக்களாலான நடராஜர் உருவம் மற்றும் ஆங்கிலேயர், டச்சு, திருவாங்கூர், ஹைதராபாத், குவாலியர் மாநிலங்களின் நாணயங்களும் இருக்குதுங்க. இந்த அருங்காட்சியகத்தில் ஓலைச்சுவடிகள், மிகப்பெரிய கோவில் விளக்குகள், மற்றும் விஜயநகர மன்னர்களின் செப்பு தகடுகளும் போன்றவை வைக்கப்பட்டிருக்குதுங்க. அதோடு கோவில் யானைகளின் தந்தங்கள், பழமை வாய்ந்த கோவில் பூட்டுகளும் இருக்குதுங்க. வரைக்கும் திருச்சி ஸ்ரீரங்கநாதர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இருபாலரும் அணியலாங்க. ஆனால் அந்த கருங்காலி மாலையானது ஒரிஜினலாக இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை அணிந்தால் மட்டுமே நமக்கு நல்ல பலன் தரக்கூடியதுங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினலான கருங்காலி மாலை கிடைக்குதுங்க. மேலும் வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபரும் விட்டுருக்காங்க. உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.